அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு, இந்த கால புருஷனுக்கு 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு வீட்டில் அமர்ந்த கிரகங்கள் எப்படி நன்மை செய்யும், அதாவது தனுசு வீட்டில் அமர்ந்த கிரகங்கள் எவ்வாறு நன்மை செய்கிறது ஒரு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஜோதிடம் அறிமுகமானவங்களுக்கு தெரியும் இந்த தனுசு வீடு எதுன்னு. அது தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப நீங்க மேசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதக கட்டத்துல ரெண்டாவது கட்டமா இருக்கும். இப்போ பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸ்ல ரெண்டாவது கட்டம் தான் மேஷம், அதான் முதல் வீடு. அந்த வீட்டுல இருந்து எண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னா மொத்தம் 4 கார்னர் இருக்கு இல்லையா, அதுல 9வது வீடா வரக்கூடிய திரிகோண வீடு அதுதான் வந்து தனுசுடைய வீடு, அதாவது குருவுடைய வீடு. அதுக்கு பேரு தனுசு வீடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த வீட்டுல எந்த கிரகம் இருந்தா என்ன மாதிரி நன்மைகள் செய்யும் அப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது ஏன் அந்த வீட்டை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த கால புருஷனுக்கு 9வது வீடான இந்த உபய வீடு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய வீடு. 9ஆம் இடம் பாக்கியம்ங்கிறது ஒரு தனி மனிதனுக்கு வாழ்வியல்ல இந்த கட்டங்கள்ல எந்த கிரகம் இருக்குதோ அது வந்து கண்டிப்பா நன்மை செய்யும். ராகு கேதுகளாக இருந்தா கூட, அதாவது முழு பாவிகளான ராகு கேதுகள் சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருந்தா கூட அவர்கள் நன்மையே செய்வார்கள். இதுல ஒரு விதி விலக்கு இருக்குது, ஒரு ஸ்டார் போட்டுக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மிதுன லக்னத்துக்கு மட்டும் பொருந்தாது, கன்னி லக்னத்துக்கும் பொருந்தாது. ஏன்னா இது நேரா 7ஆம் இடமா இருக்கிறதுனால கேந்திர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது. எது? மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக கொடுக்காது. அது மிதுன லக்னத்துக்கு தனித்து நிற்கும் பொழுது கண்டிப்பா கேந்திர தோஷத்தை ஏற்படுத்தும். இப்ப நம்மை விட்டு பிரிந்த மிகப்பெரிய அரசியல் ஆளுமை, அது நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் யாரை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து மிதுன லக்னம், அவங்க லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல குரு இருந்தார். இந்த குரு இருக்கும்போதுதான் நம்மளை விட்டு அவர்கள் பிரியக்கூடிய அந்த சூழல் ஏற்பட்டுச்சு. இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, குடும்ப வாழ்க்கை சிக்கலை ஏற்படுத்தும். அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை இல்லை, சக மனிதர்களுக்கு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள மட்டும் அவருங்க பழகிக்கிட்டு வெகு ஜகன மக்களை வந்து அவங்க நேரடியாக அணுகக்கூடிய கால சூழல் கடைசி காலத்துல இல்லாமல் போயிருச்சு. அது இது எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜோதிட அமைப்புல இந்த லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல குரு தசை குரு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த விஷயத்த பண்ணுவாரு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்ப மிதுன லக்கணம் தவிர்த்து, அதுவும் தனித்து இருந்தா மட்டும்தான், கூட ஏதாவது கிரகம் இருந்தா அது பிரச்சனை இல்லை. அதே வந்து குரு வந்து வக்கரமா இருக்கிறாருனாலும் பிரச்சனை கிடையாது. அப்ப கன்னி லக்கணம் இதே பண்ணுவார்னா, மிதுன லக்கணத்துக்கு 100% கெடுதல் செய்யறாரு அப்படின்னு சொன்னா கன்னி லக்னத்துக்கு ஒரு 50% செய்வார்னு சொல்லிடலாம். எது தனுசுல வந்து குரு தனிச்சு இருக்கும் பொழுது மட்டும்தான், கூட கிரகம் இருந்தா கிடையாது. இப்ப அந்த பத்தி பேசிட்டோம். இப்ப இதை தவிர்த்து மிதுன லக்னத்தை தவிர்த்து மற்ற லக்னங்களுக்கு நம்ம பார்க்கும்போது இது ஒரு சீரியஸா நம்ம பேச போறோம். முதல்ல மொத்தம் நமக்கு தெரியும் 9 கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி, அதுல இந்த அருளணியுடைய தலைவரான குருவே அந்த வீட்டுல ஆட்சி திரிகோண வலுவோட இருக்கிறாரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பார்க்க போறோம். இது லக்னத்தை பேஸ் பண்ணி கிடையவே கிடையாது. உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு 9ஆம் இடமா இருக்கலாம், 7ஆம் இடமா இருக்கலாம், எந்த இடமா வேணா இருந்துட்டு போகுது. தனுசுல ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகம் என்ன செய்யும், அது குருவா இருக்கும் பொழுது என்ன செய்யணும்னு பார்க்க போறோம். தொடர்ந்து 9 கிரகத்தையும் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோல நம்ம தனுசை பத்தி மட்டும் பேச போறோம். அதாவது தனுசுல குருவை பத்தி மட்டும் பேச போறோம். இப்ப குரு அங்க இருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு குரு தசை வருது அப்படின்னு சொன்னா அந்த குரு தசை உங்களுக்கு தலைமை பண்பை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? தலைமை பண்புனா என்ன? நீங்க ஒரு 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 கேடட் கம்யூனிட்டியில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவர் பொறுப்பை கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு கோயில் தர்மகர்த்தா ஆவாங்க, நீதிபதி, சார்ட்டர்டு அக்கௌண்டன்ட், இது எல்லாமே குரு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அது மட்டும் தானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மனித தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். சமுதாயத்துல ஒரு பெரிய மனித தன்மை, அவர்கிட்ட சொன்னா கரெக்டா இருக்கும், அவர் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பெரிய மனித தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நகைக்கடை வைப்பது, பொருளாதார நிபுணரா மாறுவது, பங்கு சந்தையில ஜெயிக்கிறது மெயினான விஷயம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்கு சந்தையில நிறைய பேர் பல லட்சங்கள் ஏன் கோடியில கூட விட்டுருக்கிறாங்க. ஆனா 9ஆம் இடத்தில், அதாவது காலபுருஷன் 9ஆம் இடம், உங்க லக்கணம் எடுத்துக்க வேணாம், இந்த தனுசு வீட்டுல இருக்கக்கூடிய குரு உங்க ஜாதகத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல நீண்ட கால முதலீடு மூலம் மிகப்பெரிய பொருளாதாரம் நீங்க ஜெயிப்பீங்க. கண்டிப்பா அது நடக்கும். அதே மாதிரி நற்புத்திரர்கள் எல்லாம் பெற்றுக்கிறது, நல்ல குழந்தைகள் மூலம். இப்ப பார்த்திருப்பீங்க, சிறு வயதே சில குழந்தைகள் வந்து ஜெயிப்பாங்க.
ஒலிம்பிக்கில் ஜெயிக்கிறது, ஸ்கூல்ல ஜெயிக்கிறது, நேஷனல் லெவல் சாம்பியன் ஆகிறது, இது எல்லாமே அந்த குழந்தையுடைய தகப்பனாருக்கோ தாய்க்கோ வந்து பார்த்தீங்கன்னா குரு இந்த தனுசு வீட்டில் இருப்பார். அப்ப தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய குரு கண்டிப்பா நன்மை செய்வார். அது அவர் தசாபுத்தி நடக்கும்போது மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்ப நிரந்தரமான வருமானம் இருக்கு இல்லைங்களா சார்? இப்ப என்னோட குடும்பத்துக்கு தேவையான வருமானத்தை நான் உருவாக்கி கொடுத்துட்டேன். இதுதான் தனுசு வீட்டுல குரு இருக்கிறாருன்னா குடும்பத்துக்கு தேவையான வருமானம் வரும். நகை தங்க ஆபரணங்கள் மூலம் வருமானம் ஈட்டுவது, அதுவும் குருவுடைய ஆதிபத்தியம் தான். சார் நகை கடை வச்சிருக்கிறாங்க, தங்க நகை அடகு கடை வைத்திருக்கிறார்கள், இந்த குருவோட ஆதிபத்தியத்தில் வரும். உலகம் போற்றும் நீதிபதியா இருக்கிறவங்க இதுலதான் வருவாங்க. இதுவே இந்த குரு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, இது அடிஷனல் தகவல். நீங்க ரிஷப லக்னமா இருந்து 8ல குரு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு பணத்தை கொண்டு வருவது, வெளிநாட்டுல தொழில் செய்யறது, வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்டா இருக்கிறது, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அதே தான். ஆனா பணம் மட்டும் வெளியில இருந்து வர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப எந்த வகையிலும் காலபுருஷன் 9ஆம் வீடான தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு தருவார் என்று கூறி அடுத்த தலைப்பில் இன்னொரு கிரகத்தை வைத்து இதே விஷயத்தை நம்ம பேசுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.